August பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, அந்த சுற்றறிக்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன?
ஐந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடத்த அனுமதி அளித்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. மாவட்ட ஆட்சியர்களுக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊர ஊராட்சி இயக்குநர் பொன்னையன் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் சுதந்திர தினத்தன்று காலை பதினோரு மணி அளவில் கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும் கிராம மக்கள் அனைவரும் பங்கேற்கும் வகையில் இடம் நேரத்தை மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் இந்த சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட வேண்டிய பொருட்கள் பொருட்கள் குறித்தும் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி தூய்மையான குடிநீர் விநியோகம், இணையவழி வரி செலுத்தும் சேவை, இணையவழி மனை பிரிவு மற்றும் கட்டிட அனுமதி வழங்குதல், சுய சான்றிதழ் அடிப்படையில் குடியிருப்பு கட்டிடங்களுக்கு உடனடி பதிவின் மூலம் அனுமதி வழங்குதல் உள்ளிட்டவை குறித்து ஆலோசிக்கப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் சுயசான்று கட்டிட அனுமதி பெறுவதற்கான செயல்முறைகள், தமிழ்நாடு எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்கு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், தூய்மை பாரத இயக்கம், ஜல்ஜீவன் இயக்கம் உள்ளிட்டவை தொடர்பாகவும் பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள், அரசு பொது கட்டிடங்கள் அனைத்திலும் குழாய் இணைப்புகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்வது உள்ளிட்ட அனைத்து அனைத்தையும் குறித்தும் விரிவான ஆலோசனை இந்த கிராம சபை கூட்டத்தில் நடத்தப்பட வேண்டும் என்று இந்த சுற்றறிக்கையில் தெளிவாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.